Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாக 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டே பொருள் போதும் இந்த ஹேர் டையை பண்ணுறதுக்கு. எவ்வளோ ஒயிட் ஹேர் இருந்தாலும் அதை பிளாக் ஹேராக மாற்றி கொடுக்கக்கூடிய ரிசல்ட் தரக்கூடிய பெஸ்ட் ப்ராடக்ட். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், தென் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வீடியோக்கு லைக்கை போடுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஹேர் டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுற பொருள் மருதாணி இலை. நம்ம ஹேருக்கு மருதாணி இலை பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது, பொடுகு தொல்லையிலேருந்து கம்மி பண்ணுது. மருதாணி இலை தலையில் தேய்க்கிறனால நம்ம பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஹேருக்கு இது ஒரு நேச்சுரல் ஷாம்பு அண்டு கண்டிஷ்னராக செயல்படுது. நான் என்னோடய சேனலில் வந்து மருதாணி இலைகளை பயன்படுத்தி ஹெர்பல் ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா பாருங்கள், லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மருதாணி இலையில் வந்து நேச்சுரலாகவே ஒரு டை ஃபார்ம் ஆகும். ஸோ இது நம்ம ஒயிட் ஹேருக்கு வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்குது. இப்போது நம்ம இந்த மருதாணி இலைகளை வந்து வெயிலில் காய வைக்கலாம். 2 டேஸ் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணலாம். இந்த பவுடரை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதில் இன்னொரு பொருளும் ஆட் பண்ணணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து 1 டம்ளர் தண்ணியை கொதிக்க வைக்கலாம். இப்போது நல்லா கொதித்த உடனே 2 டேபிள் ஸ்பூன் தேயிலை பொடி, டீ பவுடர் இதில் ஆட் பண்ணலாம். இப்போ 1 மினிட் நல்லா கொதித்த பிறகு இந்த ஹீட்டோடு தான் நம்ம பேஸ்ட்டை ரெடி பண்ணணும். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். இப்போது ஃபில்டர் பண்ண தண்ணியை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க மருதாணி பவுடரை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு முக்கியமான பொருள் இதில் சேர்க்க போகிறேன். அதுதான் இண்டிகோ பவுடர், நீலாம்பரி பவுடர். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த பவுடர் மீஷோலையும் வாங்க கிடைக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இப்போது இந்த பவுடரையும் 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணலாம். இப்போது இந்த டீ வாட்டரை இதே ஹீட்டோட இந்த பவுடரில் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த இண்டிகோ பவுடர் நம்ம முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லை, நீலாம்பரி இலைகள் கிடைச்சா ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த நீலாம்பரி இலைகளில். இந்த நீலாம்பரி இலையில இருந்து பிளாக் கலரில் ஒரு டை ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வந்து ஒயிட் ஹேருக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்குது. அதனால தான் நம்ம இந்த ஹேர் டையில் மருதாணிக்க கூட வந்து இண்டிகோ பவுடர் வந்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இப்போது மருதாணி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும், தென் வந்து இண்டிகோ பவுடரோட அந்த லீஃப் நீலாம்பரி இலை கிடைச்சாலும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கூட யூஸ் பண்ணலாம்.
இப்போது நம்ம காய்ச்சி வச்ச அந்த டீ பவுடர் கலந்த தண்ணியை வந்து அந்த ஹீட்டோடே மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் தண்ணி வந்து இந்த பேஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து அதிகமாக தான் நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம 1 வீக்குக்கு அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து எதுக்கு நான் இப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அப்பாவோட ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு தான். என்னோடய அப்பா பார்த்திங்கன்னா ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்கு சீக்கிரமாகவே ஒயிட் ஹேர் வந்துருச்சு. அவங்க hair dye யூஸ் பண்ண சொன்னால் எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து நம்பலை. ஒன் டே வந்து ஷாப்பில் இருந்து வாங்கி கொண்டு வந்து கம்பல் பண்ணி அப்ளை பண்ண சொன்னோம். அவங்க மீசைக்கும் தலைக்கும் அப்ளை பண்ணாங்க. தலையில் பார்த்திங்கன்னா கொப்பளம் கொப்பளம் மாதிரி கட்டி அதுலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருந்து, தென் மீசைக்கு அப்ளை பண்ணனால லிப்ஸ் எல்லாம் வீங்கி பார்க்கவே பாவமாக இருந்து, அதுக்கப்புறமா ஒரு 3-4 இயர்ஸ் வர அவர் எந்த டையுமே யூஸ் பண்ணலை. ஒயிட் ஹேரோட தான் நடந்தார். அப்புறமா ரீசெண்டாக ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி தான் நான் வந்து ஹெர்பல் hair dye வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பண்ணினேன். அவருக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இதை நம்பி பண்ணலாம். நம்பி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஹேராக மாறும். இதை இப்போது நான் என் அப்பாவோட தலைக்கு தான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இப்போது நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு தான் நீங்கள் எடுக்கணும். ஸ்பூன்லேருந்து நீங்கள் இப்படி கோரி வீத்தும்போது வந்து இப்படி தண்ணி மாதிரி ஒழுகணும். இதுதான் கரெக்ட் பதம் இதுக்கு. இப்போது நம்ம இதை வந்து தலைக்கு அப்ளை பண்ணணும். ஆனால் இதை இப்போவே யூஸ் பண்ண முடியாது. இப்போது நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடி கரெக்டாக வந்து 12 ஹவர்ஸ் ஆகுது இது வந்து நம்ம டை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வைக்கலாம். நான் வந்து நைட்டு ஒரு 7 o'clock போல் இதை இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மார்னிங் ஒரு 7 o'clock போல் தலைக்கு அப்ளை பண்ணுவோம். அப்போ வந்து இதில் இருந்து டை எல்லாம் ரிலீஸ் ஆகி சூப்பர் பிளாக் கலரில் வந்து இருக்கும். இப்போது நைட்டு ஃபுல்லாகவே ரெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறமா மார்னிங் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்களா, பிளாக் கலரில் இருக்குது. இப்போது டை எல்லாம் ரிலீஸ் ஆகி இது ஃபுல்லாகவே பிளாக் கலரில் கரெக்ட் பதத்துக்கு வந்தாச்சு. இப்போது அப்பாவோட ஒயிட் ஹேரில் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒயிட் ஹேரில் இருக்குது. இதில் தான் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போது நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டூத் ப்ரஷ் இருக்குது தெரியுமா, அது ஆல்ரெடி வந்து நம்ம யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்து தான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போது லேடிஸுக்குன்னா நீங்கள் ஹேண்டில் கவர் போட்டு கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இதை நம்ம ப்ரஷ் வச்சு இது மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. இப்போது தலைக்கு அப்ளை பண்ணுறத மீசைக்கும் அப்ளை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா மீசைக்கு அப்ளை பண்ணேன். இப்போது இந்த ப்ரெஷ்ஷால் நல்லா சீப்பு மாதிரி சீவி சீவி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறமா மேலோட்டமாக பண்ணினா போதும்.
இதை இப்போ அப்ளை பண்ணிவிட்டு 3 மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறம் தான் குளிக்கணும். இப்போது 3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. நார்மல் வாட்டரில் தலையை அலசி குளித்தா போதும். நல்ல ஒரு பிளாக் கலரில் ஒயிட் ஹேரெல்லாம் பிளாக் கலராக இருக்கும். அப்புறமா 3 மணிக்கூர் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்காதுங்க. நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணுற வேலையை செய்யலாம். இப்போது ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. தென் மீசைக்கும் இதே இதை தான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நம்ம கழுத்தில் காதில் எல்லாம் இருக்கிறத டவ்வலில் இது மாதிரி தண்ணி வச்சு தொடச்சி எடுங்க. இல்லைன்னா அந்த பிளாக் டை வந்து போகாது. அவ்வளோ ரிசல்ட் தரும். ஸோ இதை வந்து நீங்கள் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ஹேர் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா கடையிலேருந்து வாங்குகிற கெமிக்கலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிளாக்காக இருக்க ஹேர் கூட ஒயிட் ஹேராக ஆகும். ஆனால் இந்த ஹெர்பலாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஹேர் வந்து க்ரோத்தும் இருக்கும், பொடுகு தொல்லை எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கடையிலேருந்து கெமிக்கலான டை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி வீட்டிலே நீங்களாகவே ஹெர்பல் டை வாங்கி இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். முடியும் கொட்டாது, முடிக்கும் நல்ல ஒரு பராமரிப்பாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.